இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவரின் திருநாள் வாழ்த்துக்கள். ஆண்டவர் படைத்த நாளிதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம், அல்லேலூயா பாடுவோம் என்று பல்லவி வரிகளைக் கொண்டு திருப்பாடல் நூத்தி பதினெட்டை ஜெபிப்பது மிகவும் பொருத்தமாயிருக்கிறது. திருப்பாடல் நூத்தி பதினெட்டு பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிறகு அல்லது கோவில் எழுப்பப்பட்டு அந்த சமயத்தில் பாடப்பட்ட பாடலாக இருக்கலாம். யூதர்கள் மூன்று முக்கிய திருநாளுக்கு எருசலேம் ஆலயத்திற்கு பயணமாக செல்லுவார்கள். பாஸ்கா, கூடார திருவிழா, புத்தாண்டு நாள். இந்த மூன்று திருநாட்களிலும் அவர்கள் எருசலேமுக்கு பயணமாக செல்லும் பொழுது புகழ்பாக்களை பாடுவது வழக்கம். அதில் சிறிய புகழ்பாக்கள், பெரிய புகழ்பாக்கள் உண்டு. சிறிய புகழ்பாக்கள் திருப்பாடல் நூத்தி பதிமூன்று முதல் நூத்தி பதினெண்டு வரை, பெரிய புகழ்பாக்கள் திருப்பாடல் நூத்தி இருபது முதல் நூத்தி முப்பத்தாறு வரை. இன்றைய திருப்பாடல் சிறிய புகழ்பாக்கள் வகை சார்ந்தது. அது ஹல்லல் என்ற அந்த திருப்பாக்களின் இறுதியாக அமைகிறது. இயேசுவும் யூதர் என்ற முறையிலே இந்த திருப்பாக்களை எருசலேம் ஆலயத்திற்கு திருப்பயணமாக செல்லும் பொழுது பாடியிருக்க வேண்டும், ஜெபித்திருக்க வேண்டும், தியானித்திருக்க வேண்டும். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு இறைவாக்கியத்தில் வாசிக்கிறோம். யோசேப்பும் அன்னை மரியாவும் எருசலேமுக்கு பாஸ்கா விழா கொண்டாட ஆண்டுதோறும் சென்றார்கள். இயேசுவும் பன்னிரண்டு வயது தொடங்கிய பொழுது இதோ பாஸ்கா விழா கொண்டாட எருசலேமுக்கு செல்லும் வழக்கப்படி சென்றார் என்று இறைவாக்கியம் சொல்லுகிறது. எனவே இயேசு யூதர் என்ற முறையிலே இந்த புகழ் பாடலை பாடியிருக்கிறார், ஜெபித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக இறுதி உணவு நிகழ்வுக்கு பிறகு திருத்தூதுவர்களோடு ஒலிவ மலைக்கு செல்லும் பொழுது இந்த திருப்பாடலை பாடினார், சிந்தித்தார், தியானித்தார். மத்தேயு நற்செய்தி இருபத்தாறு முப்பதில் வாசிக்கிறோம். அவர்கள், அதாவது இயேசுவும் சீடர்களும் புகழ்பாக்கள் பாடிவிட்டு ஒலிவ மலைக்கு சென்றார்கள். திருத்தூதர்கள் இயேசுவோடு இணைந்து யாவே இறைவனை புகழ்ந்தார்கள், போற்றினார்கள். ஆனால் இயேசுவுக்கு தெரியும், இந்த ஒலிவ மலையிலே கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வியர்வை சிந்த வேண்டும், இதோ யூதாசால் காட்டிக் கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும், காரி உமிழ்வார்கள், கன்னத்தில் அறைவார்கள், கசையால் அடிவார்கள். இருப்பினும் மக்களை பாவத்திலிருந்து மீட்பதற்காக யாவே இறைவன் தன்னை அனுப்பினார். எனவே சீடர்களோடு இணைந்து இயேசு இந்த புகழ் பாடலை பாடி ஒலிவமலைக்கு செல்லுகிறார் என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த பாடலில் ஒரு அற்புதமான வரி வருகிறது. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று, ஆண்டவர் செயலிது நம் கண்ணுக்கு வியப்பே. பொதுவாக நமது நாட்டிலே அடிக்கல்லைத்தான் வலிமைக்கு சிந்தனையாக வைப்பார்கள். அடிக்கல் நாட்டப்படுவது வலிமையை, அஸ்திவாரத்தை உறுதிப்படுத்துவதாக பார்க்கிறோம். ஆனால் இயேசு வாழ்ந்த அந்த புண்ணிய பூமியிலே மூலைக்கல் முக்கியமானது. இரண்டு சுவர்களை இணைக்கின்ற மூலைக்கல் வலிமையை சுட்டி காட்டுகிறது. இந்த மூலைக்கல்லை உருவகமாக எடுத்து திருப்பாடல் ஆசிரியர் ஜெபிக்கின்றார். முதலிலே இந்த புறக்கணிக்கப்பட்ட கல் என்பது யூதர்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. எகிப்திய அடிமைத்தனத்திலே, அசிரிய அடிமைத்தனத்திலே, பாபிலோனிய அடிமைத்தனத்திலே, இன்னும் பல்வேறு அடிமைத்தனத்திலே அவர்கள் வாழ்ந்த பொழுது புறக்கணிக்கப்பட்ட கல்லாய் இருந்தார்கள். ஆனால் யாவே இறைவன் அவர்களை எகிப்திய, பாரசீக, அசீரிய எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்டு வந்த பொழுது அவர்கள் இதோ மூலைக்கல்லாக மாறினார்கள். இயேசுவும் புறக்கணிக்கப்பட்ட கல்லாயிருந்தார். தந்தை கடவுள் இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார், நம்மை அனைவரும் பாவத்திலிருந்து மீட்க. ஆனால் தலைமை குருக்களும் மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசுவை புறக்கணித்தார்கள். எனவேதான் கொடிய கொத்துகைக்கார உவமையிலே இயேசுவே சொல்லுவார், மத்தேயு இருபத்தொன்று நாற்பத்தி இரண்டு, கட்டுவோர் புறக்கணித்த கல்லே வீட்டுக்கு மூலைக்கல் ஆயிற்று என்று சொல்லி. இயேசுவுடைய உயிர்ப்பு நிகழ்வுக்கு பிறகு பேதுருவும் யோவானும் வலிமையோடு போதிக்கிறார்கள். தலைமைச் சங்கத்தின் முன் நிறுத்தப்படுகிறார்கள். இனி இயேசுவை போதிக்க கூடாது என்று சொல்லும் பொழுது பேதுரு சொல்லுவார், நாங்கள் இயேசுவை போதிப்போம், நீங்கள் சிலுவையில் அறைந்து கொன்ற இயேசுதான் மெஸ்ஸியா. திருத்தூதுவர் பணி நான்காம் அதிகாரம் பதினோராவது இறைவாக்கியம். இந்த இயேசுவே கட்டுபவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக இதோ விளங்குகிறார் என்று சொல்லுகிறார். பேதுரு தான் எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஏழிலே சொல்லுவார், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே முதன்மையான மூலைக்கல்லாயிற்று. இவ்வாறு பலராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட அந்த கல்லாகிய இயேசு தந்தை இறைவனால் மூலைக்கல்லாக முதன்மை கல்லாக மாற்றப்பட்டார். காரணம், தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற இயேசு தன்னையே பலியாக்கினார். இயேசுவின் சீடர்களாய் வாழுகின்ற நாமும் இன்று புறக்கணிக்கப்பட்ட கல்லாய் இருக்கலாம். ஆனால் இறைவனை நம்பி வாழும் பொழுது அவர் நம்மை மூலைக்கல்லாய் முதன்மை கல்லாய் மாற்றுவார். அதற்காக ஜெபிப்போமா? அன்பு தந்தை இறைவா, அடிமைத்தனத்தில் வாழ்ந்த இஸ்ராயல் மக்கள் விலக்கப்பட்ட கல்லாக, புறக்கணிக்கப்பட்ட கல்லாக இருந்த பொழுதும் நீர் உமது பேரன்பால் அவர்களை மீட்டு மூலைக்கல்லாக மாற்றினீர். பாவத்தால் விலக்கப்பட்ட கல்லாக வாழ்ந்த எங்களை மாற்றுவதற்காக உம் திருமைந்தன் இயேசு பரிசேயராலும் சதுசேயராலும் மறைநூல் அறிஞராலும் புறக்கணிக்கப்பட்ட கல்லாய் மாறினார். சிலுவையில் அறையப்பட்டார். இருப்பினும் உமது திருவுளத்தை நிறைவேற்றி சாவை வென்று உயிர்த்து வெற்றி வீரராய் வலம் வந்தார். நீர் இயேசுவை மூலைக்கல்லாக, முதன்மை கல்லாக, அடிக்கல்லாக மாற்றினீர். அவர் வழியை பின்பற்றி நாங்களும் புறக்கணிக்கப்பட்டாலும் உம்மால் மூலைக்கல்லாக மாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கையிலே வாழ வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.